வணக்கம். Praise the Lord. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்? நான் கொஞ்சம் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க. வியாபாரம் சரி போனால் உங்களுடைய பணமெல்லாம் நான் அடைக்கிறேன். வியாபாரம் சரி போனால் மீண்டும் ஆளுங்க நம்மளுக்கு உதவி செஞ்சு போகலாம். பாருங்கள் கொஞ்சம்.
லட்சத்தி, வணக்கம் சகோதரி. 3,15,000 கொடுத்த சகோதரி, நீங்கள் வந்து உங்களுடைய கணவர்கிட்ட போட்டீங்க அந்த காசை?
ஓ ஓ ஓ.
ஓகே. அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு வர்றதுனால நீங்கள் போயிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள், சார் இந்த மாதிரிக்கு நான் கொடுத்தேன், இந்த மாதிரிக்கு பிரியா ஆன்லைனில் நான் இந்த மாதிரிக்கு கொடுத்தேன், எனக்கு இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் அடைஞ்சிருக்குன்ட்டு அவளோட ஃபோட்டோ எல்லாம் கொடுத்து இந்த மாதிரிக்கு ஒரு இது பண்ணி கொடுத்துட்டு வாங்க. ஐடென்டி கார்டு நம்பர்லாம் இருக்குதா அவங்களோட?
எல்லாமே இருக்கு அவரோட ஐடில இருந்து.
ஓகே, அதெல்லாம் கொடுத்துட்டு உங்களோட கணவரோட போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வாங்க. வந்த பிற்பாடு அவங்க கணவர்கிட்ட சொல்லிட்டு வாங்க, போலீஸில் சொல்லுங்கள், நம்ம மாமா யானவா இப்படி நான் போகிறேன், அதனால என்னுடைய கணவர் தான் இதை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? உங்களுக்கு முடியும்னு சொன்னால் நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று செஞ்சு போட்டு விடுங்க. 3,15,000 வந்து சும்மா இல்லை சாமி.
சும்மா இல்ல அக்கா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போட்ட சல்லி அதெல்லாம்.
ஓகே. இன்னொரு சகோதரி
சொன்னா கொரின்ல இருந்து வந்தேன் நான், சும்மா சல்லி இல்ல.
ஓகே, இன்னொரு சகோதரி எனக்கு மெசேஜ் அடிச்சிருக்கிறாங்க வந்து 3.5 லட்சம் கொடுத்துருக்குறாங்களாம். அவங்க வந்து அவங்களுடைய மாமியுடைய ஆப்ரேஷனுக்கு சேர்த்த கதை காசுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா யாருன்ட்டு?
இல்ல இல்ல, அதெல்லாம் தெரியாது. இல்ல, தெரியாது தெரியாது.
உங்களோட குரூப்ல?
அப்படி யாருமே வந்து போடல.
இல்ல, தர்ஷினின்னு சொல்லிட்டு.
ஆ ஓ, தர்சி தர்சி ஓ.
அப்புறம் என்ன சொல்றீங்க இல்லன்ட்டு?
ஓ, தர்சி தர்சி, நான் நினைச்சு வேற யாரும்.
ஓ.
தர்சி.
தர்ஷினி 3 லட்சம் அந்த ஆபரேஷனுக்கு பண்ணுனதாக. அப்புறம் சொல்லுங்க, மத்த சகோதரி யாரு? நீங்க சொல்லுங்க சிஸ்டர்.
என் பேர் புவனாசன். நான் இருக்கிறது வந்து பலாங்கொடை, ஸ்ரீலங்காவில் இருக்கேன் பலாங்கொடை. ஆன்லைன்ல தான் நானும் பார்த்து நம்பிக்கை முயற்சின்னு சொல்லவும் தான் நான் பிரியாக்காவுக்கு சீட்டெல்லாம் போட்டேன்.
எவ்வளவு போட்டீங்க?
ரெண்டு சீட்டு நான் கட்டினேன். நான் முதல் சீட்டு 6800 ரூபா சீட்ல நாலு டிப் கட்டியிருக்கேன். 30,000 சீட்ல வந்து மூணு பயணம் கட்டியிருக்கேன். அதுல வந்து எனக்கு துண்டு வந்து 1,20,000 எனக்கு கொடுக்க இருக்கு.
அப்ப எவ்வளவு மொத்தம்?
அதுல வந்து எனக்கு துண்டு உதறின பிற்பாடு எனக்கு ரெண்டாவது தான் கிடைச்சிச்சு. டக்குன்னு நான் மெசேஜ் போட்டு கேட்க காட்டி அது சொல்லிடுச்சு, இந்த துண்டு எனக்கு உங்களுக்கு கொடுக்க இயலாது, உங்களுக்கு 11ஆம் மாசம் தாரேன் போனேன் சக்கா, இது எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேட்டிருக்கு அப்படின்னு. அப்ப நான் நம்பிக்கையில அந்த நேரம் எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு. நம்பிக்கையில சரி அக்கா அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். 11ஆம் மாசம்
எனக்கும் சொன்னா 11ஆம் மாசம் தாரேன்னு தான். என்னோட சீட்டும் 11ஆம் மாசம் தான்.
11ஆம் மாசம் தாரேன் அப்படின்னுச்சு.
அப்ப 11ஆம் மாசம் கோல் எடுக்கிற நேரம் நான் பேங்க்ல தான் இருக்கிறேன். வீடியோ எல்லாம் எனக்கு படம் எல்லாம் பிடிச்ச போட்டுச்சு, நான் பேங்க்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு.
பாத்திமா, நீங்க இந்த விஷயத்த வெளியில கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உண்மையிலேயே பெரிய ஒரு விஷயம் இது.
பாத்திமா அக்காவுக்கு நன்றி சொல்லணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
ரொம்ப ஒரு நன்றி இந்த ஒரு சகோதரிக்கு.
அக்கா, இது வந்து நான் எதுவும் வந்து சந்திப்பேன்னு தான் சொன்னாங்க. என்னைய தூக்குவன் நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. நான் அதுக்கெல்லாம் பயப்படல. என்ன மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது. அதுதான் எனக்கு வேணும்.
அது சரி.
இந்த ஆம்பளை இந்த சிங்கள ஆட்களும் நீக்கிறாங்க இந்த
மக்களே, இது வந்து பிரியா ஆன்லைன்ஸில் ஏமாந்த அனைத்து பெண்களும் எல்லாத்துக்கும் ஒரு குரூப் போட்டேன் நான். குரூப்பு போட்டு ஒவ்வொன்றா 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 வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது.
நீங்க கால் அடிச்சாலும் இப்ப எனக்கு விருப்பம் இல்லை. நீங்க அங்கிட்டு இருந்து வார்த்தைகள் விடுறீங்க தானே. நீங்க போடுற வாய்ஸும் நான் கேட்கறது இல்ல. நீங்க இந்த குரு ஒர்க் பண்ணி சொல்ல முடியாது. இதைத்தான் நான் சொல்றேன். நான் குரூப்லயும் சொன்னேன். அதே மீறி நீங்க ஏதாவது பண்ணணுமா இருந்தா பண்ணி எனக்கிட்ட எடுக்க இயலுமா இருந்தா, என்னட்ட பேங்க்லயே காசு இல்லை, என்கிட்ட நகை நட்டும் இல்லாட்டி நான் உங்களுக்கு நான் எப்படி தரப்போறேன்? நான் ஒரு விஷயத்தை நான் பிசினஸ் ஒண்ணு பண்றேன்.
මේ දෙන දවසක් නෑ, කිසිම තොරතුරක් නෑ. ෆෝන් කෝල් ගත්තට ඒ පට්ට ගෑණි ෆෝන් එක ආන්සර් කරන්නේ නෑ. කිසිම නෑ තොරතුරක් නෑ. ඇත්තටම ඔන්න ඔය ගෑණිට හෙන ගහන්න ඕන පට්ට ගෑණිට. කෝල් ගත්තට පස්සේ මේ ෆෝන් එක ආන්සර් කරන්නේ නෑ.
என்ன ගහන්න ඕන?
කෝල් 10ක් 20ක් නෙවෙයි මං කෝල් 90ක් විතර දවසට අරන් තියෙනවා. මොකද මේ වැඩ කරන තැන ඉඳන් වැඩ කරන ගමන් ඔය දේවලුත් මං කරනවා. මොකද මේ මට එහෙම ඔවුන් ඒ ගෑණිගේ මේ කියලා ගෙදර මට ඒ ගෑණිව මට හොයාගෙන යන්න පුළුවන් නම් මං යනවා. මේ මොකද මට ජොබ් එකත් එක්ක කරන්න අමාරුයි. පට්ට ගෑණි මේ මොකද ඔය ගෑණි මේ අම්මා මේ කවුද ඔය ගෑණි මේ ගේ ළමයි ඉන්නවා මේ ළඟ තමයි මං වැඩ කරන්නේ මේ ළඟ තමයි. මේ කොච්චි කඩේට වැඩි දුරක් නෑ මේ ළඟයි. මට ඒත් මට යන්න බෑ මෙතන ඉඳන්. ඇත්තටම පොලිසිය හරි ගිහිල්ලා මොනවා හරි මං දෙයක් කරනවා. මේ මට යන්න බැරි හින්දා තමා මං මේ සද්ද නැතුව ඉන්නේ.
இப்போ எனது அன்பான உறவுகளே, நீங்கள் இவ்வளவு வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்ட் கேட்க எனக்கு முடியலை. பல வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்குது. ஆகையால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வலைத்தளத்தின் ஊடாக 100ல் 95% நான் பொது சேவை, எனக்கு 1% லாபத்துக்கு இல்லை நான் செய்கிறது. வந்து எங்களுடைய பெண்கள் வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதிகமாக படித்த பெண்கள் இல்லை, படிக்காத பெண்களும் ரொம்ப பிள்ளைகள் இங்கே வந்திருக்குது. எந்த ஒரு பிரச்சனைகள்லையும் மாட்டிக்கிடக்கூடாது. ஆகையால் இன்பாக்ஸ் க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கர்மங்களுக்கு அகப்பட்டுக்கிட கூடாதென்று நான் வந்து விழிப்புணர்வு சொல்லிக்கிருக்கேன். விழிப்புணர்வான பேச்சு.
தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது வருமுன் காப்போம். வெள்ளம் வந்த பிற்பாடு அணையை கட்டுறது இல்லை. ஆகையால் ஒவ்வொரு பெண்களுக்கும் விழிப்பாக இருங்க. யாருக்கிட்ட ஏமாந்துடாதுங்க, காதலில் விழுந்துடாதீங்க, இந்த மாதிரியான கர்மத்தில் விழுந்துடாதீங்க. லட்சக்கணக்கில் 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 இந்த பொம்பளை வாங்கியிருக்கிற அந்த பிரியா ஆன்லைனில், சரியா? ஆகையால் இப்போ சொல்கிறா, எல்லாம் ப்ரே பண்ணுங்க, கடவுள் எனக்கு கொடுப்பாரு. யாரோ டிக்டாக்ல இருந்தெல்லாம் அனுப்புகிறாங்களாம், ஆக்கள் அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்களாம் காசு. இந்த வலைத்தளத்தின் ஊடாக 100ல் 95 சதவீதமானவர்கள் என்னைய ஃபாலோ பண்ணி இருக்கிறவங்க என்னை பற்றி தெரியும், என்னை பற்றி தெரியும். நான் என்ன சொல்லிக்கிட்டு வரேன்னு காசுக்கு இல்லை, சமுதாயத்துக்கு ஒரு நலன், சமுதாயத்தின் நலன் கருதி நம்ம எல்லாத்துக்கும் நல்லது செய்ய முடியும். நல்லது செய்கிறதுக்கு வந்து நான் ஜட்ஜாக தேவையில்ல. சில வந்து அன்டிசிப்ளின் வாச்சாரிகள் மலக்கி ஒதுங்குனது வந்து கேட்குது, என்ன நீங்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு என்ன நீங்கள் ஜட்ஜா டிக்டாக்ல? டேய் பொம்பளையே ஆம்பளையே, இலங்கை நாட்டில் கண்டிங்க தானே கற்பழிச்சு ஒரு பிள்ளைய எப்படி போயிட்டு காப்பாற்றினான்னு, அது மனிதாபிமானம். அதே மாதிரி தான் நானும் என்னுடைய மனிதாபிமானத்தில் தான் நான் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு வர்றேன். விழிப்புணர்வாக இருங்க. இந்த நாட்டில் சட்டிப்பானை கழுவி தூக்கம் முழிச்சு ரொட்டியை தின்னு வெங்காய சம்பலோட சோறை தின்னு பச்சை மிளகையோட வெள்ளை சோறு மட்டும் திங்கிறவள பொம்பளைங்களை நான் கண்டிருக்கேன். ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புவாளுங்க எனக்கு. அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு தூங்குறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் டாய்லெட்டுக்கிட்ட தூங்குற ஆளுங்க பொம்பளைங்க தூங்கி இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சம்பாரிச்சு இந்த மாதிரியான பிசாசுகளுக்கு, இந்த மாதிரி கள்ள கள்ள ஆன்லைனுகளுக்கு ஏன் கொடுக்குறீங்க? இந்த மாதிரியான விழிப்புணர்வான பேச்சுகளை தான் பேசிக்கிட்டு வரேன். இதில் வந்து கமெண்ட் அடிக்கிறது, நீங்கள் என்ன ஜட்ஜா? நீங்கள் என்ன பெரிய டிக்டாக்ல பெரிய கெவினரா? நல்லதை கேட்க யாருக்கும் உரிமை இருக்குது. நல்லதை இந்த சமுதாயத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எனக்கு மட்டும் இல்லை, அனைவருக்கும் உரிமை இருக்குது. கெட்டதை கொண்டு வர்றதுன்னு சொன்னால் அதை எதிர்த்து கேட்பாங்க. நல்லதை கொண்டு வர்றவனை ஒருத்தனை கூட எதிர்த்து கேட்க மாட்டாங்க. அதனால இந்த வலைத்தளத்தில் சில அம்மா அப்பா ராவுல இரவுல மலையில் ஒதுங்கி பெத்தது இருக்குது இது உள்ளுக்கு. எவனாவது வந்து எனக்கு கமெண்ட் அடித்து, இந்த கமெண்ட்டுகளுக்கு அடித்து அம்மா கிடக்க நேருக்கு நேரு வாங்கடா. எவன் கொமன் அடித்தாலும், எவன் பட்ட கொமன் அடித்தாலும் வா நேருக்கு நேரு. ஜெனட் மேரி யாருன்னு கண்டுக்கிறேலும். ஆகையால் இந்த பிரியா ஆன்லைனுக்கு எவன் சரி எவ சரி சப்போர்ட் பண்ணி வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் விட்டு அட்ரஸை போட்டு நம்பர், நான் நம்பர் போடுவேன், இன்பாக்ஸுக்கு வரணும் எந்த நாட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா கொடுத்துப்பேன் ஒவ்வொரு ஐடியும் சிஐடிக்கு நான். சரியா? பிரியா ஆன்லைனுக்கு யார் ஒருத்தர் போட்டிருக்கிறாங்களோ அனைத்து பெண்களும் எனக்கிட்ட இருக்கிறாங்க வாட்ஸ்அப்பில். எல்லாம் வாட்ஸ்அப் போட்டு வச்சுருக்கேன், எல்லா ரெக்கார்டும் இருக்குது எனக்கு. சரியா? அவளை யூடியூப்லேயும் போட்டிருக்கு, ஃபேஸ்புக்லேயும் போட்டு.